காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் 4 பகுதி 53. வயதில் சிறிய குரு. வயசில் சிறியவனாயிருந்தாலும் தனக்கு கற்பிப்பவனை பெரியவனாக மதிக்க வேண்டும் என்ற கருத்திலிருந்தே ஆசிரியரை பெரியவர் என்று பொருள்படும் குரு என்று சொல்வதாக ஏற்பட்டது என்று தர்மசாஸ்திரங்களிலிருந்து தெரிகிறது. இதிலிருந்து தன்னை விட வயசில் சிறியவரிடமும் போதனை பெறலாம் என்பது தெரிகிறது. அறிவையும் ஆத்ம அபிவிருத்திக்கானதையும் பெறுவதில் வயசில் பெரியவர் சின்னவர் பார்க்கப்படாது என்ற உசந்த கொள்கை வெளிப்படுகிறது. இதற்கு மனு ஒரு கதையே சொல்லியிருக்கிறார். அங்கிரஸ் மகரிஷியின் புத்திரன் அவருடைய சகோதரர்களுக்கே வித்யோபதேசம் செய்தார். அப்போது அவர்களை அவர் பிள்ளைகளே என்று கூப்பிட்டாராம். உடனே அவர்களுக்கு கோபம் வந்துவிட்டதாம். தேவர்களிடம் போய் கம்ப்ளைண்ட் கொடுத்தார்களாம். தேவர்கள், நீங்கள் கம்ப்ளைண்ட் பண்ணுவது சரியில்லை, உங்களுக்கு ஒரு வித்தை தெரியவில்லை, அதை உங்களுக்கு பிள்ளை முறையாகிறவனிடம் சொல்லிக் கொள்கிறீர்கள் என்றால் அப்போது நீங்கள்தான் பாலர், அவர் விருத்தார். வயசு நிறைய ஆச்சு, தலை நரைத்து போச்சு என்பதால் விருத்தராகிவிட முடியாது, நன்றாக வேதத்தை அப்பியாசம் பண்ணியிருப்பவனே நமக்கு விருத்தன் என்று சொல்லி அனுப்பிவிட்டார்களாம். எலும்போடு சதை ஒட்டி போன மகா கிழங்களான யோகி சிரேஷ்டர்கள் நித்திய யுவாவான ஆதிகுரு தட்சிணாமூர்த்தியிடம் மௌன பாடம் கேட்கிறார்கள். ஆலமரத்தின் அடியிலே ஆச்சரியத்தை பாருங்கள். சிஷ்யர்கள் கிழவர்கள், குருவோ யுவா. அந்த வாலிப ப்ரொஃபஸர் எப்படி லெக்சர் கொடுக்கிறார் என்றால் மௌன பாஷையிலாக்கும். அப்படி இருந்தும் அந்த சிஷ்யர்களுடைய சந்தேகங்களெல்லாம் பொடியாகி தீர்ந்து போய்விடுகின்றன என்று ஸ்லோகமே இருக்கிறது. ஒருவரை பெரியவராக நினைப்பதில் 5 விதம் இருக்கிறது. தனத்தை வைத்து பெரியவராக சிலரை மதிக்கிறோம். பெரிய பிரபு என்றால் உடனே ஒரு மரியாதை தோன்றிவிடுகிறதல்லவா? இது ஒன்று. வயசில் சின்னவர்களாயிருந்தாலும் மதினி, மாமா முறை, சித்தப்பா முறை ஆகிறவர்கள் என்று பந்துத்துவத்தில் உள்ள ஸ்தானத்தினால் சிலரை பெரியவர்களாக மதிப்பது 2. ரொம்ப வயசானவர் என்றால் யாராயிருந்தாலும் பெரியவர் என்று மரியாதை பண்ணுவது 3. நாலாவதாக மகா யஜ்ஞங்களை செய்தவர், பெரிய அனுஷ்டாதா என்றால் வயசை பார்க்காமலே பெருமைப்படுத்துவது. ஐந்தாவதாக வித்தையிலே சிறந்த மகா வித்வான் என்பதால் மரியாதை செய்வது. இதை தர்மசாஸ்திரத்தில் சொல்லி இப்படி 1, 2, 3 போட்டதில் முதலில் வருவதை விட அடுத்து வருவதே உசந்தது என்று கூறியிருக்கிறது. அதாவது ஐந்தாவதாக வித்தையை வைத்து ஒருத்தரை பெரியவராக கருதி கௌரவிப்பதுதான் எல்லாவற்றிலும் உத்தமமானது என்று சொல்லியிருக்கிறது.